இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே நாம் களிகூர்ந்து மகிழ கடவோம். இந்த நாளை காண செய்த நம் அன்பு தேவனுக்கு நான் நன்றி கூறி உங்கள் யாவரையும் மனதார வாழ்த்துகிறேன். இந்த நாள் செய்திக்கான வார்த்தை ஏசாயா அறுபத்தாறு பதிமூன்று, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். நம் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் அன்பு ஒரு தாயின் அன்புக்கு ஒப்பிடப்படுகிறது. ஆனாலும் ஒரு தாயினும் மேலாக அவர் ஒவ்வொருவரிலும் அன்பு வைத்திருக்கிறார். அதனால்தான் ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு நாள் ஒரு குருவும் அவரது சீடனும் குளக்கரையில் அமர்ந்திருந்தார்கள். அப்போது சீடன், குருவே, சுயநலம் மிக்க அன்பிற்கும் சுயநலம் இல்லாத அன்பிற்கும் வித்தியாசம் என்ன என்று கேட்டான். குரு சீடனுக்கு பதிலை எப்படி விளக்கி சொல்வது என்று சுற்றுமுற்றும் பார்த்தார். ஒரு இளைஞன் குளக்கரையில் மீன் பிடித்து கொண்டிருந்தான். அவன் பிடித்து போட்ட மீன்கள் கூடையில் துடித்து கொண்டிருந்தன. குரு அவனிடம் சென்று, தம்பி, மீன் என்றால் உனக்கு ரொம்ப பிடிக்குமோ என்று கேட்டார். அவனும், ஆமாம் ஐயா, மீன் என்றால் எனக்கு உயிர். இன்றிரவு இதை சமைத்து ஒரு பிடி பிடிக்கப் போகிறேன் என்றான். சற்று நேரத்தில் ஒரு வயது முதிர்ந்த பெரியவர் அந்த குளக்கரையை நோக்கி வருவதை குரு பார்த்தார். அந்த பெரியவர் கையில் பொறி நிறைந்த பையொன்று இருந்தது. அவர் பையில் இருந்த பொரியை எடுத்து தண்ணீரில் தூவினார். நூற்றுக்கணக்கான மீன்கள் பொறி இருக்கும் இடத்தில் வந்து மொய்த்தன. குரு மெதுவாக அவரிடம் போய் பேச்சு கொடுத்தார். என்ன பெரியவரே, மீன் என்றால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ என்று கேட்டார். பெரியவரும், ஆமாம் ஐயா, மீன் என்றால் எனக்கு உயிர். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இங்கு வந்து இந்த மீன்களுக்கு உணவளிப்பேன் என்றார். இப்போ குரு சீடனின் பக்கம் திரும்பினார். பார்த்தாயா, இந்த இரண்டு பேருக்கும் மீன் என்றால் உயிர். ஆனால் அந்த இளைஞன் தன்னுடைய சந்தோஷத்தில் மட்டுமே கவனம் செலுத்தி சுயநலத்துக்காக அதை பயன்படுத்தி கொண்டான். ஆனால் அந்த பெரியவர் சுயநலம் இல்லாமல் மீன்கள் பசியாறுவதற்காக உணவளித்தார். இருவருக்கும் மீன்கள் பிடித்திருந்தது. ஆனால் இருவரின் நோக்கமும் வேறு. அன்பில் சுயநலம் இருந்தால் அது அன்பே இல்லை. சுயநலம் இல்லாத அன்புதான் உண்மையானதும் நிரந்தரமானதும் ஆகும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவும் எந்த ஒரு சுயநலமுமின்றி நமக்காகவே தம்மை ஒப்பு கொடுத்து எம்மேல் தான் வைத்த அன்பை வெளிப்படுத்தினார். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார் என்ற சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து வார்த்தையின்படி யார் எம்மை கைவிட்டாலும் நம் அன்பு இயேசு ஒருபோதும் நம்மை கைவிடவே மாட்டார். என்ன துன்பம் வரினும் நாம் அவரால் நிச்சயமாக தேற்றப்படுவோம் என்ற நம்பிக்கையில் இப்போதும் நாங்கள் ஜெபிப்போம்.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஒரு தாய் தேற்றுவது போல நீங்கள் நம்மை தேற்றுகிற அன்புக்காக உமக்கு நன்றி அப்பா. உங்களுடைய சுயநலம் இல்லாத அன்புக்காக உம்மை சோசரிக்கிறோம் அப்பா. இன்றைய நாளும் ஒவ்வொரு தாய்மார்களையும் விசேஷ விதமாக நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய பூரண பலத்தினால எல்லோரையும் நிரப்ப வேண்டுமாக ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவருடைய அன்பும் சுயநலமற்ற அன்பாய் இருக்கும்படி எங்களை நீர் பொறுப்படுத்தி நடத்துங்கப்பா. உம் கரங்களிலே எம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.